Hello viewers, இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விருச்சிக ராசி நேயர்களுக்கான புரட்டாசி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைந்திருக்கிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்களா, கடந்த மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்க போகிறது. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க விருச்சிக ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு கஷ்டத்தை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கடந்த மாதங்களுடன் ஒப்பிடும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்க போகிறது. இந்த புரட்டாசி மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வீட்டை அலங்கரித்தல், பழுது பார்த்தல் அல்லது வேறு ஏதேனும் பொருட்களை நீங்கள் வாங்குவதற்கு வீட்டுக்கு தேவையான அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்ய அதிகளவான பலன்களானது உங்களுக்கு செலவழிக்க நேரிடும். இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பயணங்கள் வந்து நீங்கள் மேற்கொள்ளலாம். புனித யாத்திரை மற்றும் சுற்றுலாவும் வந்து செல்ல வாய்ப்புகளும் வந்து இருக்குதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் காணப்படும். இந்த மாதத்தினுடைய பிற்பாதி முதல் பாதியை விட இப்பொழுது நல்ல ஒரு பலன் தருவதாக வந்து இருக்குங்க. அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களுடன் உங்களுடைய நெருக்கங்களானது அதிகரித்து காணப்படும். மேலுமே அவர்களிடமிருந்து நன்மைகளை நீங்கள் பெறுவீர். உங்களுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க அனைத்து முயற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா மேற்கொள்வீர். திருமண வாழ்வில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கையில் இணக்கங்கள் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தை காதலானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது கைகூடும். குடும்பத்தில் அல்லது உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது இப்பொழுது நீங்குங்க. உறவினர்களுடைய உதவினால சொத்துக்கள் வாங்குவதில் இருந்த தடைகளானது நீங்கும். உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா சரியான நேரத்தில் சிறப்பாக நீங்கள் முடிப்பீர்கள். அதே போல் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து கிடைக்கக்கூடிய எதிர்பாராத வெற்றிகள் உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து முன்னேற்ற பாதையிலே வந்து பார்த்திங்கன்னா வேகமாக செல்ல முயற்சிப்பீர்கள். வணிகம் செய்பவர்களுக்கு இடைப்பட்ட சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முடங்கியது போலவே உணரலாம். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய பின்பகுதி பெரிய அளவு லாபமோ வருமானமோ இல்லாமல் வந்து போகலாம். ஆனால் இவை வந்து பார்த்திங்கன்னா சில நாட்களுக்கு மட்டுமே.
இந்த காலத்தில் புதிய முயற்சிகளை வந்து தவிர்ப்பது நல்லது. வேலை தேடக்கூடிய அல்லது வேலை மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது முயற்சி செய்யலாம். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் இருந்து உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதிகப்படியான செலவுகள் செய்து கடன் வாங்கக்கூடிய சூழலில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். நிதானமான செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவசியமான செலவுகளை மட்டுமே வந்து செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நீங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய லாபம் அல்லது முன்னேற்றங்கள் ஏற்படாது. மந்த நிலையை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கு. அதேபோல் உடல் ஆரோக்கியத்தில் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்க செய்யும். அதனால் கவனங்கள் தேவை. குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிதானமாக செயல்படுவதன் மூலமாக பல காரியங்களை சாதிக்க முடியும். இந்த மாதங்களானது அனுகூலமான பலனையை எதிர்பார்க்கலாம். அதேபோல் தனாதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாவது ஸ்தானத்தில் இருப்பது தைரியங்களானது அதிகரித்து காணப்படுவீங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். சகோதரர்களுடைய வகையில் மிக நல்ல பலனையை எதிர்பார்க்கலாங்க. நினைத்த வசதிகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எதிலும் லாபங்களானது வந்து கிடைக்கும். மனத்தெம்பும் உண்டாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இப்பொழுது கை கூடலாம். அதேபோல் வாக்கு வன்மையினால காரியங்களானது இப்பொழுது கை கொடுங்க. ஆன்மீக எண்ணங்களும் உங்களுக்கு உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் நல்ல நிலைக்கு உயரும். போட்டிகளானது நீங்கும். எதிர்பார்த்த லாபங்களானது வந்து கிடைக்குங்க. தேவையான நிதி உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். நிலுவையில் உள்ள பணமானது வந்து சேரும். நிர்வாக திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். மேலிடத்தில் உங்களுக்கான அங்கீகாரங்களும் வந்து கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே வந்து காணப்படுங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமைகளானது நீங்குங்க. பிள்ளைகள் மூலமாக பெருமைகளானது உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஆதரவானது இப்பொழுது அதிகரிக்கும். பெண்களுக்கு மனோதைரியங்களானது வந்து கூடுங்க. அதேபோல் சாமர்த்தியமான பேச்சால எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறும். கலைத்துறையினருக்கு நன்மை தீமை பற்றிய கவலைப்படாமல் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை திறம்பட வந்து செய்வீர்கள். போட்டிகளானது வந்து மறையும். ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. மறைமுக எதிர்ப்புகளானது மறையும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது வந்து கூடும். அரசியல் துறையினருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து தீருங்க. பணவரவுகளானது வந்து கூடும். மனக்குழப்பங்களானது நீங்கும். திறமையாக வந்து செயல்பட்டு பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். சின்ன விஷயத்துக்கு கூட கோபங்களானது வரலாம். நிதானமாக இருப்பது நன்மையை கொடுக்கும். அதே போல் ராகுவினுடைய சஞ்சாரங்கள் பண வரவை வந்து கொடுக்குங்க. வேற்றுமொழி பேசக்கூடிய நபரால் நன்மைகளானது உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி நிலைகளானது வந்து உயரும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலுமே குடும்பத்தில் குதூகலங்களானது அதிகரிக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கலாம். கடந்த காலமாக தடைபட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளானது கைகூடும். அதுவுமே நல்ல வரனாகவும் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க பெறுவீர். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது படிப்படியாக வந்து மறையுங்க. தம்பதிகளிடையே நிலவி வந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து மறையும். பிரிந்திருக்கும் குடும்பம் ஒன்று சேரும். அதேபோல் உத்தியோகம் பார்ப்பவர்கள் பின்தங்கிய நிலைகளானது மாறி முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து முழுமையாகவே வந்து கிடைக்குங்க. உங்களுடைய திறமைகளானது மேம்படும். கோரிக்கைகளானது நிறைவேறுங்க. விரும்பிய இடத்திற்கு பணி இடமாற்றங்களும் கிடைக்கும். அதேபோல் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்றவை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவே வந்து இருப்பார்கள். சிலருக்கு முக்கிய பொறுப்புகளானது வந்து சேரும். வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு இப்பொழுது வேலைகளுமே வந்து கிடைக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளும் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மைகளானது உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சகோதரர்களுடைய வகையில் உதவிகளானது வந்து கிடைக்கும். உறவினர்களால் நன்மைகளானது ஏற்படுங்க. குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாகவே இப்பொழுது நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே வந்து முடியும். பெண்களால் நன்மைகளானது உண்டாகுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கவும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணங்களானது கூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது ஏற்பாடாகுங்க. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை இப்பொழுது நிறைவேற்றுவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய கைப்பொருள்களை வந்து பார்த்தீங்கன்னா பத்திரமாக பார்த்து கொள்ளவும். அலுவலகத்தில் உற்சாகமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தினரால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்படும். அதேபோல் மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களிடையே உங்களுடைய செல்வாக்கானது அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகமாகவே வந்து கிடைக்குங்க. சக போட்டியாளர்களினுடைய மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே வந்து ஏற்படுங்க. ஆனாலுமே வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதமாக வந்து இருக்குங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உங்களுக்கு உதவியாகவே வந்து இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலங்களானது உண்டாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது இப்பொழுது கிடைக்கும். மேலும் பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு துளசி தலையால வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனை செய்து வழிபடுவது, அதே போல மகான்களினுடைய அதிஷ்டாங்கனங்களை வந்து பார்த்தீங்கன்னா தரிசிப்பதும் நன்மையை கொடுக்கும்.
மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.